அனைவருக்கும் இதயத்தின் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். பொங்கலோ பொங்கல். அனைவருக்கும் இதயம் மந்த்ராவின் பொங்கல் தின நல்வாழ்த்துக்கள். பொங்கலோ பொங்கல்.
Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.
குளோபல் வேல்யூ செயின்ஸ் அவுட்லுக் 2026 அறிக்கையில் கூறப்பட்டுள்ளதாவது: உலக விநியோக தொடர் கட்டமைப்பு ரீதியாக ஏற்ற இறக்கம் மிகுந்த காலத்துக்குள் நுழைந்துள்ளது. நிறுவனங்களும் அரசுகளும் எங்கு முதலீடு செய்வது, எங்கு உற்பத்தி செய்வது என்பதை மறு ஆய்வு செய்ய வேண்டிய கட்டாயத்துக்கு தள்ளப்பட்டுள்ளன. இப்போது நான்கில் மூன்று பங்கு முதலீட்டாளர்கள் வளர்ச்சிக்கு நிலைத்தன்மையை முன்னுரிமையாக கருதுகின்றனர். அந்த வகையில் இந்தியாவின் தமிழகத்தில் நிலையான மற்றும் கணிக்கக்கூடிய முதலீட்டு சூழல் நிலவுகிறது. இதற்கு ஒவ்வொரு துறைக்கும் ஏற்ற வகையிலான ஊக்குவிப்பு நடவடிக்கைகள், வலுவான உள்கட்டமைப்பு, திறமை வாய்ந்த மனித வளம் காரணங்களாக உள்ளன. கடந்த 15 ஆண்டுகளுக்கு மேலாக தமிழகத்தின் முன்கூட்டியே கணிக்கக்கூடிய பொருளாதார கொள்கைகள் நீண்டகால உலக முதலீடுகளை ஈர்த்து வருகிறது. தொழில் நடவடிக்கைகள் எளிமையாக இருப்பதாகவும், அரசின் ஒப்புதல்கள் விரைவாக கிடைப்பதாகவும் ஜப்பானிய நிறுவனங்கள் கூறுகின்றன. இது நம்பகமான தொழில் களமாக தமிழகத்தை நிலைநிறுத்தி உள்ளது என தெரிவிக்கப்பட்டுள்ளது. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் முக்கிய தொழில் மையமாக உருவெடுத்துள்ளது. இங்கு மின் வாகனங்கள், எலக்ட்ரானிக் சாதனங்கள் உள்ளிட்ட துறைகளில் பெரிய தொழில் நிறுவனங்கள் முதலீடு செய்கின்றன. இந்நிறுவனங்களுக்கு உதிரி பாகங்கள் உற்பத்தி செய்து வழங்க ஓசூரில் புதிய தொழிற்பேட்டையை அமைக்க தமிழக அரசுக்கு சிறு குறுந்தொழில் முனைவோர் கோரிக்கை விடுத்தனர். கோரிக்கையை ஏற்று ஓசூரில் தொழிற்பேட்டை அமைக்க தமிழக அரசின் சிட்கோ நிறுவனம் முடிவு செய்துள்ளது. வருவாய்த்துறை வாயிலாக சூளகிரி தாலுகாவில் இடத்தை அடையாளம் காணும் பணியில் அதிகாரிகள் ஈடுபட்டுள்ளனர். கிருஷ்ணகிரியில் 5 உட்பட தமிழகம் முழுதும் 135 தொழிற்பேட்டைகளை சிட்கோ நிர்வகித்து வருகிறது.